கபீஸ் பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் கூட சேர்ந்தா சிறப்பு? அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப பலமாக இருக்கக்கூடியவர்கள் யார்? இந்த பக்கம் மீன ராசிக்காரர்கள் உங்க கூடவே இருந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையலாம். எதா இருந்தாலும் நீங்க அவங்கள சொல்லிட்டு செய்யுங்க, அவங்க கூடவே இருங்க. அவங்க எங்க போனா நல்ல காரியம் கெட்ட காரியங்களும் அவங்கள கலந்துக்கோங்க. இவர்கள் தான் உங்கள் வாழ்வின் பலம். சில கேரக்டர் இருக்காங்க, நம்ம கார் வாங்க போறோம்னு அவர்கிட்ட சொன்னா வர்ற கார் நின்று போயிடும். அந்த கேரக்டர் யார்? பலவீனம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ப மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில காதல் எப்படி இருக்கும்? ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது. யார் அந்த தேவதை? முக்கியமான டாபிக்கே என்ன இதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு யார் எதிரிகள் அப்படின்னு பார்க்கணும். உங்க வாழ்க்கையில உங்க ஜாபுல யார் அந்த குள்ளநரி? குள்ளநரி எங்க இருக்க அப்படிங்கிற மாதிரி. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. யாருக்கு யார், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் கூட சேர்ந்தா சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அவ்வகையில் வாழ்க்கையில நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கு. இந்த ராசிக்காரர்கள் இந்த ராசி கூட சேரணும் அப்படிங்கிறதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கையை நம்ம சொல்லலாம், ஒரு நட்பா இருக்கிறத நம்ம சொல்லலாம், அல்லது ஒரு தொழில் தொடங்குறத நம்ம சொல்லலாம், அல்லது நம்ம வந்து பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில ப்ளஸ் அண்ட் மைனஸ் எங்கே போனாலும் நம்ம கூட வர்றதுக்கு ஒரு வழித்துணை, ஒரு வலதுகரம் அப்படிங்கிற மாதிரி யாரை வச்சுக்கலாம். இது போன்ற நிறைய கேள்விகளோடு இருக்கீங்க. ஸோ இது எதுக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்க்ளூடிங் உங்களுடைய திருமண வாழ்க்கையிலேருந்து ஆரம்பித்து தொழில் வரைக்குமே யார் பக்கத்தில் வச்சுக்கோங்க, யார் பக்கத்தில் போகவே போகாதீங்க அப்படிங்கிறத அந்த பதிவோட நோக்கம். அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப பலமாக இருக்கக்கூடியவர்கள் யார்? சார், என் வாழ்க்கை ரொம்ப நார்மலாக போயிட்டு இருந்தது, இன்னாரை சந்திக்கிற வரைக்கும். அவர் என் வாழ்க்கையில் வந்தார், என் வாழ்க்கை மாறியது. அது எந்த கேரக்டராக வேணா இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்களுடைய குருவாக இருக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல சூப்பர்வைசராக இருக்கலாம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நீங்கள் யாரை சந்திக்கிறீர்களோ அந்த நொடி உங்கள் வாழ்க்கை மாறுகிறது. உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு பெரிய கதவு இருக்கிறது. அந்த பெரிய கதவுக்கான ஒரு திறவுகோல் இவ்வளோ பெரிய சட்டம், அந்த சட்டத்தில் இவ்வளோ பெரிய பூட்டு இருக்குது, அதை விட இது சின்னது, அந்த பூட்டை விட சாவி சின்னது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த சாவி தான் பூட்டை திறக்குது, அந்த பூட்டை அந்த கதவையே திறந்துருது. அப்போ ஒரு சின்ன ஒரு நண்பர்களை வாழ்க்கையில சந்திக்கிற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையை மாத்திருங்க. அப்படிப்பட்ட நபர் யாரு? நம்ம டீம்ல அப்படி யார் இருக்கான்னு எனக்கு தெரியலையே. உங்க டீம்ல ஒருத்தர் மிதுன ராசிக்காரர்களா இருந்தாங்கன்னா அவங்கள பாருங்க, அவங்க தான் உங்க வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கைக்கான திறவுகோல்.
எங்கப்பா இருந்த, இங்கே தானே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்களை எங்கே இருக்காங்கன்னு பார்த்து உங்கள் கூடயே தான் இருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் அவங்களுக்கு ரெகனைஸ் பண்ணி அவங்கள பக்கத்தில் வச்சிங்க. இந்த பக்கம் மீன ராசிக்காரர்கள் உங்கள் கூடவே இருந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடையலாம். எதாக இருந்தாலும் நீங்கள் அவங்கள சொல்லிட்டு செய்யுங்க, அவங்க கூடவே இருங்க. அவங்க எங்கே போனால் ந நல்ல காரியம் கெட்ட காரியங்களும் அவங்கள கலந்துக்கோங்க. இவர்கள் தான் உங்கள் வாழ்வின் பலம். இவனார் பணம் தரார், இவர்கிட்ட போனால் நமக்கு வந்து ஒரு சகாயம் கிடைக்குங்கிறதுனால பலம்னு நான் சொல்லலை சார். உங்களுக்கு ராசின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இவர் கையால் ஆரம்பித்தா இவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு நம்ம கூட நிறைய பேர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவோம், நான் ஒரு கார் வாங்க போகிறேன் அப்படின்னு. நம்ம யார் பலம் நமக்கு நல்லது நினைக்கிறோனோ அவன்கிட்ட தான் சொல்லுவோம். சில கேரக்டர் இருக்காங்க, நம்ம கார் வாங்க போகிறோன்னு அவர்கிட்ட சொன்னால் வர்ற கார் நின்று போயிடும். அந்த கேரக்டர் யார்? மேஷராசிக்காரர்களுக்கு யார் பலவீனம் அதையும் நான் சொல்கிறேன். ஸோ இப்போது உங்களுக்கு நான் சொன்னதை அப்படியே எழுதிக்கோங்க. உங்கள் டீமில் மிதுன ராசிக்காரங்க இருந்தால் அவங்கள கண்டிப்பாக விட்டுறாதீங்க, அவங்க தான் உங்களோட மிகப்பெரிய பலம். அதே மாதிரி உங்கள் டீமில் தனுசு ராசிக்காரர்கள் இருந்தால் அவங்கள விட்டுறாதீங்க. அதாவது குருவினுடைய ராசி தனுசு மீனம், இந்த ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இதுதான் பலம் யாருன்னு சொல்லிட்டேன். பலவீனம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசி மட்டும் ஆகவே ஆகாது. கடகராசி இவங்க கூட இப்போ பலவீனம்னா என்ன அர்த்தம்? கடகராசிக்காரங்க நம்ம டீமில் ஒருத்தர் சண்டை போட வந்தான்னா பத்தடி விலகி போயிடணும். ஓகே, உனக்கு எனக்கு ஆகாது, நமக்கு ரெண்டு பேருக்குள்ள வாய்க்கா தகராறு. ஸோ கடகராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா சண்டை பலவீனம் அவங்க, அல்லது எமோஷனலி கனெக்ட் ஆகிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபோட தம்பியாக இருப்பார், அவரை நம்ம கடையிலேயே போட்டிருப்போம். திட்டணும்னு தோணும், ஆனால் திட்ட முடியாது. திட்டினா அடுத்த ஃபோனு ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவார், வீட்டுக்கு போனால் சாப்பாடு கட்டாயிரும். அப்போ கடகராசிக்காரர்கள்ட்ட பஞ்சாயத்து வச்சு அவன் எப்படியாவது உங்கள்கிட்ட எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பான். ஒரு காலத்திலே பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது சரிப்பா அதே கதையை இன்னும் எத்தனை நாள்ரா சொல்லுவேன், அந்த காலத்தில் நான் உங்கள்கிட்ட டிரைவராக சேர்ந்தப்போ சரிப்பா அதையே சொல்லாது. இது எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பான் பாருங்க. நல்லா பாருங்க, கடகராசிக்காரங்க உங்களோட எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க அதோட மோசம். இன்னும் யார்? மேச ராசிக்கு ஆறு கூடிய புதனோட ராசி அது. கன்னி ராசிக்காரங்க கூட பழகாதீங்க, உங்களுக்கு கன்னி தோசைங்க. மேச ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரங்க என்னது கன்னி தோசமா? கன்னி ராசிக்காரங்க தோஷம். அவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே நீங்கள் ஆல்ரெடி ஒரு லிங்க்கில் தான் இருக்கீங்க. நானும் என் பார்ட்னர் கன்னி ராசிக்காரன் நல்லா தான் இருக்கும், அதில் இப்போ ஏன் சார் இப்படி மண்ணள்ளி போடுறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா உங்களோட பலவீனம்னு தான் சொல்கிறேன். இவர்களோட நீங்கள் எமோஷனலாக கனெக்ட் ஆகிடுவீங்க, அல்லது உங்களுடைய ரகசியங்கள் ஏதாவது இவங்களுக்கு தெரியும், அல்லது இந்த பலவீனம் யாருன்னா இவங்க தான். ஸோ புதுசாக தொழில் தொடங்குறவங்க இந்த ராசிக்காரர்களை இவங்களை தவிருங்கன்னு சொல்ல வரேன், அவ்வளோதான். அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு செட் ஆகாது. ஏன் செட் ஆகாது தெரியுமா? மேஷராசிக்காரர்கள் பெரும்பாலும் ரகசியத்தை சொல்லவே மாட்டாங்க. மேஷராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க, ப்ரைவேசி ரொம்ப பார்ப்பாங்க. ஆனால் மகர ராசிக்காரர்கள்ட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறதும் ஒன்று தான், எஃப்எம் ரேடியோவில் சொல்கிறதும் ஒன்று தான். ஆகையினால உங்கள் அந்த கேரக்டர் மெர்ஜ் ஆகாது, ரெண்டு பேருக்கும் அந்த கேரக்டர் செட் ஆகாது. ஸோ அதனால் மகரமோ அல்லது நான் சொன்ன மாதிரி கன்னியோ உங்களோட பலவீனம். ஸோ ப்ராப்பராக பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ பலம் சொல்லிட்டேன், பலவீனம் சொல்லிட்டேன், ரைட்டு. அப்போ மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் காதல் எப்படி இருக்கும்? ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது. யார் அந்த தேவதை? யார் அந்த தேவதை? ரிஷபராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், சுக்கிரனுடைய அருளாசி பெற்ற இரண்டு ராசிகள் இவங்க தான். இவங்க தான் அவங்க கூடவே ட்ராவல் ஆகிறாங்க. ஸோ ரெண்டு ஏழு கூடியவர் உங்களுக்கு திருமண காதல் வாழ்க்கைக்கு ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, men are from Mars, women are from வீனஸ்னு சும்மா எழுதுனா பெண்கள் சுக்கிரன் எழுது உங்களோட காதலி, அதுக்காக தான் இந்த பழமொழியே கண்டுபிடிச்சிருக்கான். ஸோ விமன் are from வீனஸே, அதனால தான். அப்போது நீங்கள் வீனஸை நீங்கள் செலக்ட் பண்ணுறது நல்லது. உங்களுடைய காதல் வாழ்க்கை நல்லாயிருக்கும். யார் கூட மோதல், யார் கூட மோதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கன்னிராசிக்கார பெண்கள் மட்டும் கிடச்சிட்டாங்கன்னா, கன்னிராசிக்கார பெண்கள் மட்டும் கூட இருந்துட்டாங்கன்னா செட்டே ஆகாது, செட்டே ஆகாது, அவ்வளோதான். அது காரணம், நீங்கள் எப்படியாவது நான் லவ் பண்ணிட்டேன் சார், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சார், அந்த மாதிரி வந்து அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். என்ன ராசி? ஃபஸ்ட்டு கேட்க வேண்டியது அதான், என்ன ராசி? கன்னிராசி. சரி ரைட்டு ஓகே அப்படின்னா பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். காரணம் என்னென்னா, உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ இவர்களுடைய ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவர்களுக்கு லவ் செட் ஆகாது. சரி ஓகே, அப்படி செட் ஆகணும்னா என்ன செய்யலாம், அதெல்லாம் அப்புறம் வரலாம். இதுதான் ஜென்ரல் அமைப்பு தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்ததாக திருமண வாழ்க்கை. இப்போ திருமண வாழ்க்கை, இப்போ காதல் வேற திருமணம் வேறையா சார்? காதலித்த பெண்ணே திருமணமாக கிடைச்சா அதை விட வரம் எதுவும் கிடையாது. ஆனால் சில பேருக்கு என்னென்னா, இவங்க மேலே அட்ராக்ஷன் வரும், லைஃப் கல்யாணம் அப்படின்னு போகும்போது எது பெஸ்ட்டு சூட் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா வெறும் காதல் மட்டுமே திருமண வாழ்க்கைக்கு முக்கியம் அல்ல, நம்ம பொருத்தம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, நிறைய ஃபேக்டர்ஸ் அதில் இருக்கு இல்லையா? அவ்வகையில் நான் சொல்கிற அதே ரெண்டு தான், இது ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய ராசிகள். மேஷராசிக்காரர்களுக்கு ரிஷப ராசிக்கார பெண்களும் துலாம் ராசிக்கார பெண்களுமே கிடைச்சா அதோட வாழ்க்கையில் சொர்க்கம் எதுவுமே இல்லை. நம்ம சினிமா டைலாக் மாதிரி தான், ஆசைப்பட்ட பொண்ணே மனைவியாக கிடைச்சா அதோட சொர்க்கமான வாழ்க்கை எதுவுமே இல்லை. அந்த மாதிரி உங்களுக்கு சொர்க்கமான வாழ்க்கை யார் தரா? ரிஷபமும் துலாமும். ரைட். இது இல்லாமல் மிதுனம், சிம்மம், தனுசு, மகரம் வழக்கம் போல் உங்கள் ஃபேவரட்ஸ் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் எமோஷனலாக கனெக்ட் ஆகிற அந்த லிஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, இவங்கெல்லாம் கூட உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் கிடைச்சா நல்லாயிருக்கும். பொதுவாக அவங்க திருமண வாழ்க்கைக்கு பர்ஃபெக்டாக ஆப்ட்னா அது யார்? ஒன் அண்ட் ஒன்லி துலாம் ராசி. இவர்கள் வந்தால் super. The one and only தனுசு ராசி, இவங்க வந்தால் சூப்பர். இவங்க மட்டும்தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆவாங்க. கடகராசிக்காரர்களோட நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், மேசராசிக்காரர்கள் எமோஷனலாக யாராவது கனெக்ட் ஆகியே தீர்வீங்க, இந்த நடந்தே தீரும். சரி ரைட். அடுத்ததாக யார் கூட கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டீங்க, அதை விடுங்க சார். கல்யாணம் யார் கூட பண்ணானே பண்ண, யார் கூட கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கள். இப்போது டூஸ் தெரிஞ்சு என்ன செய்ய போகிறேன், டோன்ட்ஸ் சொல்லுங்க அப்படிங்கிறீங்க. ஓகே, மேசராசிக்காரர்கள் பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதமானம் நான் என் அனுபவத்தில் பார்த்த வகையில் மிதுனராசிக்கார பெண்களை திருமணம் செய்தால் அவர்கள் வாழ்க்கை தினம் தினம் சண்டை, பேச்சுவார்த்தை, பஞ்சாயத்து இப்படியே போகுது. மிதுனராசிக்கார பெண்கள் நன்றாக பேச தெரிந்தவர்கள். பிரச்சனையே என்ன அப்படின்னா, மேசராசிக்காரர்கள் ரொம்ப காம் டவுன். இவங்க செவ்வாவோட டைப்பு.
இவங்க டாக்கேட்டிவ் டைப்பு, இவங்க ரெண்டு பேருக்கு செட் ஆகாது. நான் சொல்கிறத அப்படியே டேரெக்டாக எடுத்துகிட்டு நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? மிதுனராசிக்கார பெண்கள் நமக்கு ஆகவே ஆகாதுன்னு நினச்சிக்கிறீங்க. நான் ஆகாதுன்னு சொல்ல வரல, டஃப்பு, திருப்தியற்ற வாழ்க்கை இவங்களோட தான் இருக்கும். இவங்களுடைய துருவங்கள் வேறு. இவங்க இவங்க பிஸ்னஸ் பற்றி திங்க் பண்ணுவாங்க. மேசராசிக்காரர்கள் போர் பற்றி வச்சுட்டு இருப்பீங்க, இந்த மாதிரி இருக்கும். ஸோ பெரும்பாலும் முக்கியமான டாப்பிக்கே என்ன இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்களுக்கு யார் எதிரிகள் அப்படின்னு பார்க்குறோம். உங்களோட எதிரிகள் யார்? உங்களோட ஜென்ம எதிரி யார் தெரியுமா? சிம்மராசி. இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் உங்களோட ஜென்ம எதிரிகள். சிம்மராசிக்காரர்கள் தான் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா இது மாதிரி ஒரு டஃப்பான விஷயம் எதுவுமே கிடையாது. உங்களோட பாஸ் சிம்மராசி, ஐயா வணக்கம் ஐயா, உங்களுக்கு எனக்கு நமக்கு போக்குவரத்தே இல்லை, வணக்கம் வாழ்த்துக்கள். அவர்கிட்ட எது வச்சுக்காதீங்க. காரணம் என்னன்னா, சிம்மராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களை டாமினேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, மேசராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்கள் டாமினேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இது அப்படியே செவ்வா போர் தளபதின்னு பேர். சூரியன்னா யார்? சூரியன் நான் தான்டா சூரியன் டான், அவர் தான். இப்போ ரெண்டு பேரும் செட் ஆகாது. இரண்டு சிங்கங்கள் மோதிக்கொள்வதைப் போல சிம்ம ராசியும் மேசராசிக்காரர்களுக்கும் ஜென்ம எதிரிகள் ஆகவே ஆகாது. அது பாஸாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஸோ அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாபில் யார் அந்த குள்ளநரி? இப்போ எங்கே போகிறோம்? டோரா குள்ளநரி எங்கே இருக்கே அப்படிங்கிற மாதிரி டோரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். குள்ளநரி எங்கே? குள்ளநரி இங்கே தான் இருக்குது. அந்த குள்ளநரி யார் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சார் பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுகிறீங்களே சார், மேசராசிக்காரங்க நாங்கள் பாட்டுக்கு ஜம்முன்னு இருக்கோம், குள்ளநரின்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர்கள் ஏன் எதிரிகள் லிஸ்ட்டில் வரல என்றால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. உங்கள் பலத்தோடு மோதுபவன் எதிரி, பலவீனத்தோடு மோதுபவன் இவன் யாரு? கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களுக்கு இது போன்ற ஜென்ம எதிரியாக இருப்பான். அதாவது எப்படின்னா, இந்த ஆஃபீஸில் போட்டு கொடுப்பாங்க தெரியுமா, நம்ம பாஸ் கிட்ட நம்மளை மட்டும் பாரு, சார் பார்த்தீங்களா சார் பார்த்தீங்களா நல்லா பாருங்க பாருங்க, அதான் நேற்று நைட்டு சொன்னால ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால, அங்கே பாருங்கள் படத்துக்கு போயிருக்கான். இது இப்போ அவருக்கு ரொம்ப முக்கியம். இவன் ஏன் இப்படி சொல்லிக் கொடுக்குறான்னா, இப்படி இப்படியே அவன் பேரில் இருக்கிற நம்பிக்கையை உடச்சி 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 அடுத்து நம்ம போஸ்ட்டுக்கு அவர் வர்றது தான். இதுக்கு எதுக்குடா இவ்வளோ படாத பாடு போடுற, வேணும்னா நானே கொடுத்துருவேனடா அப்படிங்கிற மாதிரி இந்த மேசராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்கள் இப்படி செட் ஆக மாட்டாங்க. அப்போ நான் என்ன சார் செய்யறது? என் கூட கும்பராசிக்காரங்க தான் நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு அடுத்த ஸ்தானத்திலே இருக்காங்க. நீங்கள் சொன்ன மிதுன ராசிக்காரங்களாம் சார் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், நீங்கள் சொன்ன சிம்ம ராசிக்காரர் தான் என் பார்ட்னரு, இப்போ நான் என்ன செய்யறது? ஒன்றும் பண்ண முடியாது. கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிட்டீங்கன்னா நானே உங்களுக்கு அதுக்கான பரிகாரம் சொல்லுவேன். கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். I B C customer care executives very we are very highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் உங்களோட கனெக்ட் பண்ணுவாங்க. உலகின் மிக ஈஸியான வேலை என்னென்னா என் கூட பேசுகிறது தான். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நான் அழகாக ஒரு ஒரு பேட்டர்ன் சொல்லிட்டேன் சார். கண் இப்படி இருக்கணும், மூக்கு இப்படி இருக்கணும், வாய் இப்படி இருக்கணும், உடம்பு இப்படி இருக்கணுங்கிறது கடவுள் படைச்சது. எல்லாருக்கும் அப்படியா இருக்கு?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆயிடுறது இல்லையா? ஜிம்முக்கு போங்க, கரெக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் வாழ்க்கை இப்படி இருக்குது, அதுக்கு என்ன செய்யலாம்? கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணினா டியூன் பண்ணி போகிறோம், டியூன் பண்ணி தர போகிறோம். ஆக உங்கள் ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
கபீஸ் பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.